இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை: நல்லாயன் பணியை பரிவோடு செய்வோம். மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு 6, இறை சொற்றொடர்கள் 30 முதல் 34 முடிய. அன்பார்ந்தவர்களே, பொது காலத்தின் 16ஆம் ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். நல்லாயன் பணி போதித்தல், வழிகாட்டுதல், வழிநடத்தல் ஆகும். பரிவு, கருணை, அன்பு, தியாகம், தலைமைத்துவம், நீதி, உண்மை, நன்மை போன்ற பண்புகளை பிரதிபலித்தலாகும். இன்றைய முதல் வாசகத்தில் இறைவாக்கின எரேமியா மக்களுக்கு எதிராக தண்டனை தீர்ப்பு உரைக்குமாறு இறைவனால் பணிக்கப்பட்டார். தலைவர்கள் எரேமியாவை இறைவனால் அனுப்பப்பட்ட ஆயனாக பார்க்கவில்லை, எதிரியாகவே பார்த்தன. அவரை எதிர்மறையான சிந்தனையாளர் என குற்றம் சாட்டின. எரேமியா தன்னுடைய இறைவாக்கின் பொருட்டு பல துன்பங்களை சந்தித்தார். எரேமியா வழியாக கடவுள் இஸ்ரேலின் மந்தைகளை சிதறடிக்கும் ஆயர்களை கடுமையாக சாடுகிறார். அவர்களிடம் இரண்டு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார். ஒன்று, அவர்கள் மந்தையை சிதறடித்தார்கள். இரண்டு, அவர்கள் மந்தையின் மேல் அக்கறை காட்டவில்லை. ஆயர்கள் மந்தையை சிதறடித்து விட்டார்கள் என்ற சொல்லாடல் இஸ்ரேல் மக்கள் நாடு கடத்தப்பட்டதையே குறிக்கின்றது. எனவே மக்களை சிதறடிக்கும் மேய்ப்பர்களை அகற்றிவிட்டு பேணி காக்கும் மேய்ப்பர்களை ஆண்டவரே நியமிப்பார். அவரது ஆட்சியில் விடுதலையும் பாதுகாப்பும் விளங்கும். தாவீதின் தலைமுறையில் தளிர் ஒன்றை உருவாக்குவேன் என்ற ஆண்டவரின் வாக்கு மெஸ்ஸியாவிற்கான முன்னறிவிப்பாக திகழ்கிறது. நமது இல்லங்களில், குடும்பங்களில், பங்கில் தலைமைத்துவம் கடவுள் விரும்பியபடி செயல்படுகின்றதா என்று பார்த்து கடவுளின் விருப்பப்படி செயல்பட வேண்டும். நற்செய்தி வாசகத்தில் சீடர்கள் தங்கள் பணி அனுபவத்தை பகிர்ந்து கொண்டனர். ஒன்று, மேய்ப்பு பணி அறிக்கை. இரண்டாவது, மேய்ப்பணி ஓய்வு. மூன்றாவது, மேய்ப்பு பணி பரிவு. சீடர்கள் தெளிவாக பணி அனுபவத்தை அறிவித்தனர். தனியான இடத்திற்கு ஓய்வு எடுக்க இயேசுவால் அனுப்பப்பட்டன.
பரிவோடு பணி செய்ய வழிகாட்டப்பட்டன. இயேசுவை பொறுத்தவரையில் சீடர்கள் மேல் அக்கறை கொண்டு பணி வாழ்வில் நிறைவாக ஓய்வெடுக்க கூறுகின்றார். தனித்திருத்தல் என்பது சமூகத்திலிருந்து சக மனிதருடைய உறவிலிருந்தும் உறவை முறித்து கொள்வதல்ல, மாறாக உறவை தொடர்வதாகும். இங்கே தனிமை என்பது இறைவனோடு உறவை உருவாக்கிக் கொள்வது, அவரோடு ஒன்றித்திருப்பது. இயேசு மக்கள் மீது பரிவு கொண்டு அவர்கள் மீது மனம் இறங்கி போதிக்கிறார். ஓய்வுக்காக சென்ற இடத்தில் மக்கள் தங்களை தேடி வந்துள்ளனர் என்பதை அறிந்ததும் அவர்கள் மேல் ஆத்திரப்படாமல் ஆறுதல் வழங்குகிறார், கனிவு காட்டுகிறார். நாமும் ஒவ்வொரு நாளும் இல்லத்தில் நமது பணியை ஜெபத்தின் வழியாக ஆய்வு செய்து கடவுளிடம் பகிர்ந்து கொண்டு பணி வாழ்வில் ஆர்வமாக ஈடுபட வேண்டும். இரண்டாவது வாசகத்தில் எபேசு நகர மக்களில் பாதிக்கு மேற்பட்டோர் புற இனத்தவராக இருந்தனர். பல ஏற்றத்தாழ்வுகள் நிலவி வந்தன. யூத கிறிஸ்தவர்கள் தங்களை உயர்ந்தவர்களாக எண்ணி வந்தனர். இயேசுவின் சிலுவை சாவை மனிதரிடையே நிலவும் ஏற்றத்தாழ்வுகளை இறைவன் நீக்கினார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறைபணியை நான் பரிவோடு செய்கின்றேனா? தனிமையான இடத்தில் தியானம் செய்து எனது ஆன்மீக ஆற்றலை பெற்றுள்ளேனா? சமுதாயத்தில் காணப்படும் ஏற்றத்தாழ்வுகளை அகற்றி எல்லா இடமும் அமைதியை விதைக்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இறைபணியை பரிவோடு செய்யவும், நல்லாயனாக இருந்து அடிக்கடி தனியாக இறை உறவில் நிலைத்து நிற்கவும், ஏற்றத்தாழ்வுகளை அகற்றி அமைதியை கொணர்பவர்களாகவும் திகழவும் வரம் தாரும். ஆமீன்.